சுகுமார் இயக்கத்துல alluarjun, rashmika mandanna, Fahadh Faasil ஆகியோர் நடிப்பில் அட்டகாசமாக வெளிவந்த திரைப்படம் தான் pushpa two திரைப்படம். இந்த திரைப்படம் டிசம்பர் ஐந்தாம் தேதி வெளியானது. இந்த படத்துல alluarjun நிகராக rashmika மந்தனாவின் நடிப்பும் பட்டையை கிளப்பி வருகிறது. படம் வெளியாகி ஆறு நாள் முடிவில் ஆயிரம் கோடி வசூலை ஈட்டியுள்ளது. படத்திற்கு மக்களிடம் நல்ல கிரேஸ் இருக்க பெரிய வசூல் வேட்டை நடக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. நடிகை rashmika நடிப்பில் pushpa two படத்திற்கு முன் வெளியான அனிமல் படம் தொள்ளாயிரம் கோடி வசூலை அடைந்த நிலையில் pushpa two படமும் அதைவிட அதிக வசூல் வேட்டை நடத்தி வருகிறது. pushpa முதல் பாகத்திற்கு ராஷ்மிகாவுக்கு சம்பளமாக மூன்று கோடி வழங்கப்பட்ட நிலையில் இரண்டாம் பாகத்திற்கு பனிரெண்டு கோடி வழங்கப்பட்டதாக கூறுகின்றனர். pushpa two பட வெற்றியால் rashmika தனது சம்பளத்தை அதிரடியாக உயர்த்தி உள்ளதாக தெரிகிறது. அவர் ரூபாய் பதினைந்து கோடி முதல் பதினாறு கோடி வரை சம்பளத்தை உயர்த்தப் போவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.